Bigg Boss morning லைவ்ல பார்வதி விசஸ் ரம்யா கிட்டே ஒரு நெடுநீர கான்வர்சேஷன் நடந்துச்சு. யாரை பத்தி நடந்திருக்கோ, கமருதீனை பத்தி தான் பார்வதி பேசியிருப்பாங்க. அதுக்கு ரம்யா பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத பார்த்துருவோம். வணக்க மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க மறக்காம பண்ணிருங்கன்றதை நான் நம்புறேன். ஸோ அப்பதான் வீடியோ ரெக்கமெண்டேஷன்ல காட்டும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பார்வதியும் ரம்யாவும் கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ரெஸ்ட் ரூம் பக்கத்துல இருக்கும் இல்லையா, அங்க பேசும்போது என்னன்னா கமருதீன் கன்ஃபியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கான், கன்ஃபியூஷன் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ரம்யா ஓகே, எஸ்னா எஸ், நோனா நோ, அந்த ஒரு மாதிரி நடுவுல இருக்கிறது ஒரு மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நானும் அதை தான் சொல்றேன். கமருதீன் கிட்ட போய் பார்வதி கிட்ட நீங்க டைரக்டா கேட்டுருங்க பாரு, எஸ்னா எஸ், நோனா நோ. எனக்கு தெரிஞ்சு கமருதீன் ஆல்ரெடி நோ சொல்லிட்டான் போன வாரமே. நீ என்கிட்ட பேசாத, எனக்கு விருப்பம் இல்லை, எதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம், நான் என் கேமை விளையாட போறேன் அப்படின்றத கமருதீன் போன வாரமே சொல்லிட்டான். எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆஸ் எ கண்டஸ்டன்ஸா என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன்றதை போன வாரமே கிளாரிட்டி கொடுத்துட்டான். இன்னும் போட்டு குழப்பிட்டு இருக்கிறது பார்வதி தானே தவிர்த்து கமருதீன் கிடையாது அப்படின்றதான். இல்லைன்னா திரும்ப உங்களுக்கு ஒரு டவுட்டா இருக்கா பாரு, திரும்ப நீங்க ஒரு வாட்டி போய் நீங்க கேட்டு வந்துருங்க அப்படின்றதான் என்னோட தாட்டு. ஸோ திரும்ப இந்த மாதிரி எனக்கு இருக்குன்னா ஓப்பனா போய் கேட்டுருங்க, என்னடா சொல்ற அப்படின்னும் போது எஸ்னா எஸ்ன்னு அவன் என்ன சொல்லிட்டான், வெளியே போய் பார்த்துக்கலாம்னு தெளிவா சொல்லிட்டான். எதா இருந்தாலும் இதுக்கு மேல என்ன முடிவு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. உடனே வந்து பாருங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டென்ட் ஒரு இது இல்லையா, என் ஃபீலிங்ஸை வச்சு தான் பண்ணணுமா, எப்படி என் ஃபீலிங்ஸை வச்சு தான் கண்டென்ட் பண்ணணுமா? ஸோ என் முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு முன்னாடி காதலி மாதிரி இருக்கா, ஸோ என் எக்ஸ் மாதிரி இருக்கான்ற மாதிரி சொன்னா உண்மையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபுல்லா இந்த மாதிரி பண்றான். எப்படி உண்மையா இருக்கணும் இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா என் முன்னாடியே வந்து ஆடல் பாடல் இதெல்லாம் பண்றான். அரோரா கூட வச்சுக்கிட்டு கிண்டல்றான் பண்றான், வேணும்னே கூட சேர்ந்து ஆடுறான். எப்படி இது, இதெல்லாம் நல்லா இருக்கா, வேணும்னே கூட சேர்ந்து விளையாடும் போது எனக்கு எப்படி இருக்கும், ஃபீல் ஆகுமா ஆவாதா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. அடுத்து நானும் அமித்தும் போயிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கோம். இதுக்கு நடுவுல வந்து வெறுப்பேத்த வர ட்ரை பண்றான். நேத்து வந்து அதான் சொன்னேன், உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்ற ஒரு டைலாக் கமருதீன் போட்டார்ல, அந்த டைலாக் தான். ஸோ நாங்க பாட்டுன்னு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கோம், அவன் ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்றான், இதெல்லாம் பண்றான் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு அந்த இடத்துல. ஸோ நீங்க அவர் பக்கம் போகாதீங்க, அவரும் உங்க பக்கம் வராதீங்க அப்படின்றது தான். ஸோ இதுல வந்து கிவ் அண்ட் டேக் தான். நீங்க போகாம இருங்க, அவர்கிட்ட வர வேணாம்னு சொல்லிருங்க அப்படின்றதா ரெண்டு பேருக்கும் நல்லது. ஸோ நீங்க போய் அவரை வெறுப்பேத்துறதும் அவர் உங்களை வெறுப்பேத்துறதும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பண்றீங்க. இதுல ஒருத்தர் பண்ணா தப்பு, இன்னொருத்தர் பண்ணா நியாயம் அப்படின்றது என்னால சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் என்னன்னா, உடனே உன்னை புரிஞ்சுக்க முடியுது பாரு, எனக்கு புரியுது. நான் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த முட்டை மேட்லேயே நீ என்ன ஃபீல் பண்ணியிருக்க, ஏது பண்ணியிருக்கேன்னு எனக்கு தோணுது. நீ ஒரு கிச்சன் டீம்ல இருக்கிற ஒரு முட்டை டீமு, அந்த முட்டையை எடுத்து நீ அவகிட்ட கொடுத்தா பயஸ்டா இருக்க, கமருதீன் கொடுக்குற அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. நீ அப்படி ரியாக்ட் பண்ணிருக்க, என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது, அதை அவன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், அப்படிதானே? ஆமா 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 கரெக்ட், சரி சரி விடு. இதெல்லாம் இப்போ அவன் சின்ன சின்ன விஷயத்துல இவ்வளோ உடையிற, எப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கே இவ்வளோ உடையிற, நீ அவுட் ஆகுற, இதை அப்படியே விட்டுட்டு பக்கத்துல கேமை ப்ளே பண்ணு, அதை அப்படியே தூரமா ஒரு பக்கத்துல வச்சுட்டு கேமை ப்ளே பண்றதை விட்டுறாத. நீ அவ்வளோ தைரியமான பொண்ணு, அவ்வளோ தைரியமா இறங்கி விளையாடு. ஸோ அவனால உன் கேமு காலி பண்ண போறான், கேமு காலி ஆகுது. ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. ஸோ வெளியே போய் எதா இருந்தாலும் பார்த்துக்கோ. இதைத்தானமா அவனும் சொன்னா அப்படின்ற மாதிரி தான் வெளியே போய் பார்த்துக்கோ. இப்போ ஸ்டார்டிங்ல எல்லாம் தான் வந்து இனிமையா சந்தோஷமா சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக தான் தெரியும் என்னன்ட்டு. ஸோ நம்ம வேணும் வேணும், நம்ம வேணான்னு சொன்னாலும் நம்ம வேணும் வேணுன்ற மாதிரி தாங்கி பிடிப்பாங்க பாரு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சுவாங்க. அதே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் போகும்போது அவங்க விலகி விலகி போவாங்க. நம்ம கெஞ்சுவோம், எதையுமே அந்த கெஞ்சிக்கிட்டே இருப்போம். அழுகை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருப்பாங்க பாருன்ற மாதிரி. அந்த பொண்ணு லைஃப்ல எப்படி ரம்யாவோட லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி அந்த பொண்ணு சொல்லுது. உடனே உடனே பாரு ஸ்பீக்கிங் my mind, ஆமா என் கேம் அஃபெக்ட் பண்ணுது, அரோரா தான் இப்படி பண்றா அப்படின்ற மாதிரி இதை சொல்றாங்க உடனே. ஸோ பாரு, அவன் என்னது இல்லை அப்படின்றது நீ முடிவு பண்ணி, அவன் உந்து இல்லை ஓகேவா? ஸோ அவன் தப்பை சுட்டி காட்டி நாமினேட் பண்ணு, உடையாம பேசணும், உடையாத. உனக்கு அப்படி அழணும்னு தெரிஞ்சா பாத்ரூம்ல போய் அழுவு, பெட்ஷீட்டை மூடிட்டு அழுவு, எப்படியோ அழு. ஆனா அவன் முன்னாடி போய் அழாத. ஒரு பக்கம் அரோரா முன்னாடி போய் பேசுறானா அப்படியே இரு, பேசுறானா அவன் முன்னாடி வெளிப்படுத்தாத, அழாத மட்டும் இருந்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியே போயிட்டு நான் எனக்கு ஒருத்தனை பிடிக்குது சைட் அடிக்கிறேன்னா அவனை தப்பி தவறி என் வாயிலிருந்து கூட அண்ணான்ற வார்த்தை வராது, கூப்பிட கூட மாட்டேன். அது எப்படி பிடிச்ச பொண்ணை தங்கச்சின்னு கூப்பிட முடியுது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. பிடிச்ச பொண்ணை எப்படி தங்கச்சின்னு கூப்பிட வருது? அதை தாண்டி எனக்கும் புரியல, அதைத்தான் இவ்வளவுதான், அதைத்தான் அவனும் பண்றான், என்ன தங்கச்சின்னு கூப்பிடுறான்ற மாதிரி. பார்வதி மட்டும் அவனை வந்து அண்ணா, தம்பி, சகோதரன், ப்ரோன்றது கூப்பிட்டதே இல்லை அப்படிதானே? ஸோ ப்ரோன்னு ஆரம்பிச்சதே பார்வதி தான் ஃபர்ஸ்ட். அந்த இதுல ஜெயில் மேட்டர் நடந்ததுக்கு அப்புறம் திவாகர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ப்ரோ அப்படின்னு ஆரம்பிச்சதே இவங்க தான். பார்வதி ஆரம்பிக்கல, ப்ரோன்றது ஸ்டார்ட் பண்ணது பாரு தான். ஆனா அப்படியே ரிவர்ஸ் பண்ணி விட்டாங்கப்பா இவன் மேல. அடுத்து உடனே வந்து வெளியே வேணா நீ வந்து இங்க சென்னை பொண்ணு மாதிரி இருக்கலாம், உள்ளுக்குள்ள மதுரை பொண்ணு தானே நீ. உடனே சொல்றாங்க, உன்னால வந்து மத்தவங்களோட இதுவை ஷேர் பண்ணிக்க முடியாது, நீ சூஸ் பண்ணு பாரு, எதா இருந்தாலும் நீ சூஸ் பண்ணி நல்ல முடிவெடு பாரு அப்படின்ற ஒரு அட்வைஸ் போடுறாங்க. கரெக்டு தான், நான் நடிக்க முடியாது, நான் ரியலா தான் இருக்கேன், ரொம்ப ஹர்ட் ஆகிட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னும் போது ஒன்றும் இல்லை, பேசாத இரு. அவன் எனிமியா இருந்தா பேசாம, எனிமியா இருந்தா கூட போய் பேசிடலாம், இது வேற வேற மாதிரி ஒரு விஷயம், அதை வந்து நீ விலகிரு, எனிமியை கூட ஃபேஸ் பண்ணிக்கலாம், இவனெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாது, விலகிரு. ஸோ வெளியே போயிட்டு கேமரா மைக்கெல்லாம் வெளியே கிடையாது, உங்களோட பர்சனலை வெளியே போய் வச்சுக்கோ, அப்பா அவங்க ஓகே சொன்னான்னு அதுக்கப்புறம் பார்த்துக்கோ. நீ கமருதீனை பின்னாடி பேசுற உன் ஃபீலிங்ஸை வச்சு, அவன் பின்னாடி பேசுறான், என்ன பேசுறான்னு என்னால் ஓப்பனா இங்க சொல்ல முடியாது பாரு, அதை ஃப்ரீயா விடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆமா நான் இங்க நிறைய ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், sometimes I want to maintain silence அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இன்னொரு விஷயத்த சொல்றாங்க ரம்யா. இங்க 15 பேர்ல உனக்கு யாருக்கிட்டையாவது ஒருத்தர் ஆறுதல் கிடைக்கும், அந்த பர்சன் யாருன்றது கிட்ட போயிட்டு டெய்லி உனக்கு நடக்கிற விஷயத்த 10 நிமிஷம் அவங்க கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் அவங்க சொல்றதை நீ கேளு. இப்படி ஷேர் பண்ணனா அது உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அழணும்னு தெரிஞ்சா போய் அழு, கட்டிலுக்குள்ளேயே எங்கேயோ போய் அழுதுட்டே இரு. டெய்லி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணு. நான் டெய்லியும் இப்படி தான் பண்றேன், டெய்லியும் நான் போயிட்டு அழுகுறேன், காலைல ரிஃப்ரெஷ் ஆகுறேன், இப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பாரு என்ன சொல்றாங்க, ஆமா வீக் பை வீக் எனக்கு லெசனு தான் இது. ஸோ எனக்கு இப்பதான் புரியுது, நான் கிளாரிட்டி யாருக்கிட்ட கிடைக்கும்னு வெயிட் பண்ணேன், ரம்யா மூலியமா தான் எனக்கு கிளாரிட்டி கிடைக்கும்னு எனக்கு தெரிஞ்சது. அப்பயே என்னம்மா பாரு நல்லா நல்லா பண்றீங்க பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு, ரம்யா கிட்ட தான் கிளாரிட்டி கிடைக்கும்னு நான் வந்தேன் பத்தியா அப்படின்ற மாதிரி இருந்தது. உடனே ஸோ மைண்ட்ல ஒரு ஆள் இல்லை ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோ. உன் மைண்ட்ல இருக்குன்னா அது கரெக்டாக நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கிறேன், கரெக்டாக சொல்லியிருக்கேன், அது எப்படியோ பார்த்துருக்கேன் அப்படின்னும் போது இல்லை பார்வதி சொல்றாங்க, இல்லை ரம்யா எங்க அப்பா வந்து எனக்கு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தா யார் மூலியமா அது வந்து இன்ஃபர்மேஷன் தருவாரு, அதனால தான் இன்ஃபர்மேஷன் தந்திருக்காரு அப்படின்றதையும் பாக்குறேன். அப்பா கிட்ட இருந்த பாசத்தை கமருதீன் கிட்ட எதிர்பார்த்தேன்ற ஒரு டைலாக் போட்ட உடனே அப்பா மாதிரிலாம் இல்லை பாரு, அப்பா வேற இங்க வேற. ஸோ நீ ஒரு ரிலேஷன்ஷிப்பு அது லாங் ரன்னா எடுத்துட்டு போனா அதுக்கேற்ற மாதிரி யோசி, இதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா இந்த வீட்டில் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸு அப்படியே தனிமையாக போராடிட்டு இருந்தேன். சடனாக வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆறுதல் சொல்லும் போது எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு, அந்த ஸ்பேஸ் கிடைச்சதுன்னும் போது புரியுது புரியுது, உனக்கு இத்தனை பேர் எதிர்க்கும் போது உன் கூட ஸ்டாண்ட் பண்ணியிருக்கான் ஒரு சுச்சுவேஷன்லன்னும் போது அப்படிதான் இருக்கும், சரி விடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கேமை கேமா பாரு, ஃப்ரீயா விட்டு போயிரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒருவேளை எனக்கு டவுட் வருது, கமருதீன் அவன் இப்படிதான்றதை காட்டிட்டு என்னை வச்சு அவன் கேம் பிளே பண்றானா, என்னை வச்சு அவன் ஆட்டத்தா விளையாடுற மாதிரி பண்றானோன்ற ஒரு ஃபீல் இருக்கு. எப்பா சரியான ஆளுங்க. ஆனா பாரு, இதை வந்து முதல்ல கமருதீனை வச்சு கேம் பிளே பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும்ட்டு கலையரசன் கிட்ட சொல்லிட்டு கமருதீன் கிட்ட போயிட்டாங்க. கமருதீனுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரியும், பார்வதி தான் இதை பிளான் பண்ணாங்க. ஆனா இதை அப்படியே கமருதீன் மேல திருப்பி விட்டாங்க பாருங்க, அங்கதான் அல்டிமேட். ஸோ ஃபீலிங்ஸை வச்சு கேம் பிளே பண்றான், அது மட்டும் தெரியுது. நான் திவாகர் போனப்ப கூட ஒரு பக்கம் இது பண்ணேன், ஆனா திவாகர் இப்ப நான் அதை விட்டு வெளியே வந்து கேமா ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அது திவாகர் அண்ணன் வேற இது வேற, ரெண்டுத்தையும் போது குழப்பிக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது நீ காதல் கிதல்னா சொல்லாத பாருன்ற மாதிரி ரம்யா சொல்றேன். நான் காதல்னு சொல்ல மாட்டேன், இது ஒரு ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லிடுறேன் அப்படின்னும் போது அது தப்பா போயிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. இந்த பொண்ணு கொடுத்ததுலாம் நல்ல இன்ஸ்ட்ரக்ஷன், நல்ல அட்வைஸ் தான், அதை பார்வதி எடுத்து பயன்படுத்திக்கிறாங்களான்றதான் பார்க்கணுமே தவிர்த்து. ஸோ இவங்க நான் சிம்பிளா கேட்கிறேன், திரும்ப ஒரு முறை பார்வதி போய் கமருதீனை கேட்க சொல்லிட்டோம், நோன்ட்டா முடிஞ்சு போச்சு. திரும்ப போயிட்டு அவன் அப்படி பண்றான் இப்படி பண்றான்னா என்னங்க புரியலைங்க எனக்கு. இப்போ இங்க ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா ரெண்டு பேரும், ஆனா என்ன அதுல ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம புரிஞ்சுக்கணும். வெளியே என்ன வந்து நம்ம பிரேக்கப் பண்றோம்னு வச்சுங்களேன், அவங்கள பார்க்க போறதுல கொஞ்சம் மெமரிஸ் இருக்கும், ஆனா உள்ளுக்குள்ளேயே பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். But what to two.